வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு அண்மை தகவல், அதாவது கேட்டாவே சில இதெல்லாம் சிரிப்பு வரும்ல, அந்த மாதிரி. இப்போ வந்து முதலமைச்சர் எனக்கு காரே இல்லைன்னு சொல்கிறதாகட்டும், மோடி சொல்கிறாருல எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க அது இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னா அது அப்படி தான், அது வந்து மக்களுக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அமைச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்குது. ஏற்கனவே தமிழக அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகள் நமக்கு தெரியும். அதாவது ஆளுநரை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிக்கும் போது அதை நம்ம பேசுகிறோம், இதையும் நம்ம பேசி தானே ஆகணும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் நான் அமைச்சராக இல்லை, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டு ரெண்டாவது நாள்லேயே அவருக்கு அமைச்சரவை பதவி ஸ்டாலின் கொடுக்குறாருன்னா உச்சநீதிமன்றத்தை அவர் ஏமாத்திட்டு வராருன்னு தெரியுமா தெரியாதா? இதுதான் திராவிட மாடலாக நம்ம கேட்கலாமா வேணாமா? நீங்களே சொல்லுங்கள், நியாயத்தை பேசுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானோ நீங்களோ இன்னொருத்தரோ யாரோ சொன்னால் கூட கேட்கலாம். சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமான்னு கேட்டது உயர் நீதிமன்றம், நிதி நிலைமையில தள்ளாடுறீங்களான்னு கேட்டது உயர் நீதிமன்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் கேட்குது. என்ன வழக்குன்னா, விவசாயத்தில் ரூ ரெண்டு கோடி வருமானமா அமைச்சருக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி. கேட்குறவன் கேனையினா இருந்தால் என்ன வேணால் சொல்லலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொத்து குவிப்பு வழக்கில் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் வந்து கீழமை கோர்ட்டில் வந்து அவர் விடுதலை பண்ணுறாங்க. உடனே வந்து ஹைகோர்ட் வந்து அதை ரத்து பண்ணிட்டு மீண்டும் அந்த விசாரணை வருது. இது உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றத்தில் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து ஒரு தூய்மையானவர், அவர் ஒன்றுமே சம்பாதிக்கல, இவங்க மனைவி வந்து ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. ரெண்டு கோடி ரூபாய் எதுலைங்க சம்பாதிச்சாங்க அப்படின்னா விவசாயத்தில் சம்பாதிச்சாங்கன்னு நீதியரசர் ஆடி போயிட்டார். நீதிபதி சூரியகாந்த் தல தலைமையிலான அமர்வே ஆடி போயிடுச்சு. நீதிபதியே ஒரு பக்கம் ஒரு தடவை ஷேக் ஆகிட்டார். ஏன்னா விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, விவசாயிகளுக்கு இடுபொருள்களுக்கு சரியான விலை கிடைக்க மாட்டேது, விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து பல ஏக்கர் வச்சிருக்கவங்களே திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தண்ணி கஷ்டம், நிலத்துல வந்து உரம் வாங்க முடியல, உரம் தரமாக கிடைக்கல, இன்னொன்று மாறுபட்ட நிலையில வந்து வானம் பொய்ச்சு போய் பொய்த்து விட்டது, இல்லைன்னா ரொம்ப மழை பெய்யுது. இப்படி விவசாயிகள் நிம்மதியாக இல்லைங்கிறத வெளியில நம்ம பார்க்குறோம். லாபம் சம்பாதிச்சதுன்னா வருஷம் ஃபுல்லாக சம்பாதிக்க முடியாது, அடிச்சதுன்னா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைச்சர் வீட்டில் மட்டும் தொடர்ந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்களே, அப்படி என்ன ரகசியம்? ஒருவேளை இந்த இந்தியாவுக்கே சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்தியா வந்து தன்னிறைவேற்ற நாடாக இருக்கும்ல, ரெண்டு கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இப்போ நீங்கள் ஐடி வேலையை பார்க்குறத விட நம்ம விவசாயத்துக்கு போயிடலாமே, விவசாயம் சரியில்லைன்னு சொல்லி தான் இங்கே வரோம். அமைச்சருடைய அந்த பதில் வந்து நீதியரசர்களுக்கே ஒன்றும் புரியல. அப்படி என்னங்க பண்ணீங்கன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? வழக்கு தொடர்பான ஆவணங்களை படித்து பார்த்த நீதிபதிகள் அமைச்சரின் மனைவி ரெண்டு கோடி ரூபாயை விவசாயத்திலிருந்து வருமானம் ஈட்டியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தில் ரூ ரெண்டு கோடி ரூபாயை விவசாயத்தில் ஒரு நபர் எப்படி பெற முடியும்?
உடனே அதற்கு அமைச்சரின் மனைவி மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களில் அவங்க அவங்க தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுகிறார். மேலும் வாகன விற்பனையிலும் ஈடுபடுகிறார். இதற்காக முறையாக வருமான வரியை செலுத்துகிறார். நமக்கு ஒன்றும் புரியல, வருமான வரி கட்ட ஒழுங்காக கட்டுறதுனாலேயே நீங்கள் யோக்கியரா? ஏன்னா நீங்கள் கேட்டால் வருமான வரி ரைட்டுங்க, நீங்கள் சம்பாரிச்சா வருமான வரி கட்டணும். அந்த பணம் எப்படி இருந்து வந்தது, பணம் யார் கொடுத்தாங்கிற கேள்வி வரும்ல. இப்போ ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்துருக்கோம்ல, ஒருத்தர் சினிமா தயாரிப்புக்கு வர்றாரு, வரும்போதே நூறு கோடியில் வர்றாரு. அந்த நூறு கோடிக்கு நீ வருமான வரி கட்டுறீங்க, இந்த நூறு கோடி எப்படி வந்தது? அதாவது எல்லாருமே சாதாரணமாக வந்து லட்சம் கிச்சம்லாம் இல்லை, அது சாதாரண ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, பேசும்போதே நூறு சி, அது நூறு சி ஆயிரம் சி தான். அப்போ இந்த திராவிட மாடல் வந்ததுலேருந்து எல்லாமே மேலே தான், கீழேயே இல்லை. நீ கேட்கலாம் ஒன்று என்னங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அவங்களையும் தான் திட்டுறோம். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து நீங்கள் தான் சொன்னீங்க, திமுக தான் சொன்னிச்சு, ஊழல் மணி வேலுமணி வந்து ஊழல் மணி, குட்கா புகழ் விஜயபாஸ்கர் சொன்னீங்களா இல்லையா? எங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல. கொடநாடு கொலை வழக்கில் வந்து எடப்பாடி மாட்ட போறாரு, எடப்பாடி டெண்டர் வழக்கில் மாட்ட போறாரு, நம்ம ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த புளியந்தோப்பில் வீடு கட்டினது பல பிரச்சனையில மாட்ட போறாரு. நீங்கள் தானங்க பெட்டி பெட்டியாக கொடுத்தீங்க கவர்னர்கிட்ட. என்னாச்சு? அம்மாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்குது, நான் வந்தவொடனே கண்டுபிடிக்கிறேன். நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க? இப்போ நீங்கள் இப்போ அதி அதிமுகவில் கேட்டால் எங்கள் மேலே மடியில் கனமில்லை வழியில் பையங்களா ஒன்றுமே இல்லைங்க, அதனால தாங்க திமுக விட்டுருச்சுன்னு சொன்னால் உங்கள் பதில் என்ன? இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் விஷயம் என்ன? ஏற்கனவே அவர் அவங்க பையன் அவங்க பையன் கதிரவன் நினைக்கிறேன், அவர் பேர் கதிரவன் தான் நினைக்கிறேன், அவர் மேலாம் கேஸ் போட்டாங்க. ஆ கதிரவன் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அவர் விடுவிக்கப்பட்டார். இதுனா என்ன கேஸ்னா சொத்து குவிப்பு வழக்கு. சார் இந்த சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவே இன்றைக்கி வந்து குன்கா அவர்கள் தீர்ப்புனால இன்றைக்கி பரப்பன சிறையில் இருந்தது காரணம் சொத்து குவிப்பு வழக்கு தான். சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் நல்ல ஒரு அமர்வுல போய் மாட்டிக்கிச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது, ஜெயில் தான். இதில் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொன்னது முக்கியமாக பார்க்கப்படுது. அப்போ வந்து சாதாரண மக்கள் இதை இது படிக்கிற சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க? விவசாயத்தில் ரெண்டு கோடி சம்பாதிக்கிறாங்கன்னா விவசாயத்தில் மட்டும் ரெண்டு கோடி. ஏன் இந்த விவசாயத்தில் ரெண்டு கோடினா இதுலலாம் நீங்கள் வந்து ஈஸியாக கணக்கு எழுதலாம். இதே மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு இடத்த வாங்கினோம், பெருமளவுக்கான கருப்பு பணம் அதிகமாக போடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, இன்னொன்று சினிமா. அதையும் தாண்டி என்ன நம்ம எப்படி வருமானம் வருதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வருமானம் வந்து மற்றதில் வந்து நீங்கள் கரெக்டாக பில்லெல்லாம் கேட்பாங்க. இதில் அப்படி இல்லை சார், நிறையா நாங்கள் வந்து விளைவிச்சோம் சார், நிறையா பயிரிட்டோம், அதெல்லாம் விற்றோம், எங்களுக்கு காசு கிடைச்சது. அப்போ என்ன போய் பார்ப்பீங்க? அப்போ இது ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழல். உச்சநீதிமன்றம் என்னென்ன நினச்சிட்டாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டாங்களா? இப்போ அவங்க கேட்குற கேள்விலாம் பார்த்தா இது மட்டும் இல்லை, துரைமுருகன் அவங்க பையன் கதிர் ஆனந்த் இவங்க வீட்டில் ரெய்டு போகிறாங்க, ரெய்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, எந்த அமைச்சர் வீட்டுக்கு போனாலும் ரெய்டு ஒரு ஏழு நாள் எட்டு நாள். என்னங்கன்னு கேட்டால் சென்னையில் உள்ள ஐந்து வீடுகள், அந்த பக்கம் பார்த்தா மதுரையில் உறவினர் வீடுகள் இத்தனை இருக்கிறது, அவங்க வீடுகள் இத்தனை இருக்கிறது, கெஸ்ட் ஹவுஸ் இத்தனை இருக்கிறது, தொழிற்சாலைகள் இத்தனை இருக்கிறது. சாபா சாமானிய மனுஷனுக்கு ஒன்றும் இல்லை, லோன் வாங்கி அவன் வீடு கட்டிகிட்டு இருக்கான். உங்களுக்கு அரசியல் வாயை வச்சுக்கிட்டு இந்த இதுக்கு வரீங்க, அரசியலுக்கு வரீங்க. வந்த பிறகு இந்த அளவுக்கு நீங்கள் கொள்ளையடிக்கிறீர்கள் என்றால் நமக்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்போ சாதாரணமாக நம்ம என்ன சொல்கிறோம், டக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்னங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ராம்கின்னு ஒரு நிறுவனம், தெலுங்கு நிறுவனத்துக்கு வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு இந்த துப்புரவு கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்களே, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியாங்க கேட்குறாங்களா இல்லையா மக்கள்? எத்தனை கோடி இவங்க அடிப்பாங்க? சாதாரண மக்கள் கேட்குற கேள்வி, சாதாரண மக்கள் கேட்குற கேள்வி. ஏங்க அதாவது வந்து ஒரு தப்பு பண்ணால் ஒரு அச்சம் இருக்கும்ல, அந்த அச்சம் யார்? நம்ம என்ன சொல்கிறோம், இனிமேல் லஞ்சத்தை நிறுத்துறங்கிறது கஷ்டங்க. ஒரு அளவுக்கு அடிங்கப்பா, ஒரு அளவுக்கு அடிங்க. எல்லாம் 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 எல்லாம்னா ஒரு நூறுரூவா ஒரு பொருளை வந்து ரோடு போடுறதா இருந்தால் அது ஐம்பது ரூபா அடிச்சிங்கன்னா, சில பேர் சொல்கிறாங்க ஐம்பது ரூபா அறுபது ரூபா அடிக்கலாம், நாற்பது ரூபாயில் எப்படிங்க ரோடு போ? நீங்கள் ரோடெல்லாம் பாருங்கள் சென்னையில் கேட்டால் உட்கட்டமைப்புக்கு அறுபதாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்கணுங்கிறீங்க. என்ன உட்கட்டமைப்பு பண்ணிட்டீங்க? கேட்டால் வந்து இப்போ நாங்கள் உங்களோட ஸ்டாலின் பண்ணியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், எல்லாம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், இப்போ தான் இந்த புத்தி வருதாங்கிற மக்கள் கேட்பாங்களா இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி அமைச்சர்கள் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைச்சர் அமைச்சர் பல பே பல அமைச்சர்கள் வீட்டுக்கு ஏற்கனவே ரெய்டெல்லாம் வந்துருச்சு. அதிமுக மேலேயும் தண்டனை இல்லை, திமுக மேலேயும் தண்டனை இல்லைன்னா மக்கள் ஓ அப்போ ஊழலே நடக்கலையா கேட்டால் நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறோங்க, ஏதாவது நீதிமன்றத்துக்கு போங்க. அதாவது நானோ நீங்களோ வந்து சொத்து வரி கட்டலைன்னா சொத்து வரியை அதாவது இதை கட் பண்ணிடுவாங்க, இதை தண்டனை. குடிநீர் நம்ம க கட்டலைன்னா குடிநீரை கட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து சிக்னலை மீறி கொஞ்சம் தூரம் போய் தள்ளி நின்னோம்னா உடனே ஸ்பாட் ஃபைன். ஆனால் அரசியல்வாதிகள் தப்பு பண்ணால் இருபது வருஷம் அவங்க வழக்கு நடத்துறதுக்கு, நமக்கெல்லாம் ஸ்பாட் ஃபைனு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் உண்மையிலே கொஞ்சம் உஷாராயிட்டே இருக்காங்க. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க பழைய காலம் போல் ஓட்டி விடலாம் என்று. காலம் மாறி கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இது திராவிட மாடல் என்றால் மக்கள் இதற்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் திமுக பற்றி போயிட்டு பேசுறீங்களான்னு. ஆள்றது அதிமுகவா? அதிமுக இருக்கும்போது அதை பேசுகிறோம். இப்போ திமுகவையும் மோடியும் தான் பேசணும், வேற என்ன பேசுறதுன்னு இவரை பற்றி பேசுறதா, ட்ரம்ப்பை பற்றியா பேச முடியும்? நமக்கு இவர் தானேங்க சிஎம். இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் கேட்டுருக்குது என்ன பதில்? ஏற்கனவே உயர்நீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? கொஞ்சம் யோசனை பாருங்க. டாஸ்மார்க் வழக்கில் யாரை காப்பாற்ற நீங்கள் வேக வேகமாக முயற்சி பண்ணுறீங்கன்னு கேட்டுச்சா இல்லையா? கேட்டுச்சா இல்லையா சொல்லுங்க. உயர்நீதிமன்றம் தானே கேட்டுச்சு. நீங்கள் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் எவ்வளோ விளாசிட்டு இருக்கிறது, இதெல்லாம் மறத்து விட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்துட்டோம், யாருமே குறை சொல்ல முடியாதாச்சு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.